தனுசு ஒற்றை ஆதிபத்தியமுடைய சூரியன் வருவார். இந்த சூரியன் சூரியன் என்ன கொடுப்பார்? தந்தை, தலைமை, அரசு, கோதுமை, ஒளி, கரண்ட், இவ்வளவுதானே? சரி, இப்ப சூரியன் ரெண்டு டிக்கு ஒரு டிக்கு, ஏன்னா பகை வீடு, ஒன்பதாம் வீட்டிற்கு ஆறில் மறைகிறார், சனியின் வீட்டில் இருக்கிறார். ரெண்டு டிக்கு. சில நேரங்களில் சுகத்துவம் இருந்தா மூணு டிக்கு, ரெண்டு டிக்கு, மூணு டிக்கு, ரெண்டு டிக்கு, ரெண்டு டிக்கு. தன் வீட்டிற்கு எட்டில் மறைகிறார், ஒரு டிக்கு. பன்னெண்டில் மறைகிறார், லக்னத்திற்கு ரெண்டில் மறைகிறார். உச்சத்தை விட இங்கே ரெண்டு டிக்கு தான் கொடுத்துருக்கிறேன். ஒன்பதாம் இடம், அதாவது ஐந்தை விட ஒன்பதாம் இடம் இதை தான். இங்கே மூணு டிக்கு. திக்பலம் அவருக்கு மிகப்பெரிய அமைப்பு. இந்த அமைப்புகளை லக்னத்தில் இவருக்கு ரெண்டே ரெண்டு இடம் மட்டும்தான் கொடுத்துருக்கிறேன் பாருங்க. இது கூட லக்னத்திற்கு எட்டிலும் அவர் வீட்டிற்கு பன்னெண்டிலும் மறைகிறதுனால இங்க நாற்பது மார்க் கொடுக்குறேன். சனியின் வீட்டில் இருக்கிறதுனால நாற்பது மார்க். அதே இங்கே அவர் மாசி மாதமாக இருக்கும்போது தன் வீட்டை தொடர்பு கொள்வார் என்பதன் அடிப்படையில் மூணு மா மூணு டிக் கொடுத்துட்டேன். ரெண்டு டிக், ஒரு டிக், மூணு டிக், ரெண்டு டிக், மூணு டிக், ரெண்டு டிக், ரெண்டு டிக், ஒரு டிக், ரெண்டு டிக், மூணு டிக், ரெண்டு டிக், ரெண்டு டிக்.